வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், ஆயுர்வேத மருத்துவர். கருப்பையில் உருவாகிற கட்டி, அதாவது uterine fibroids, இதை பற்றி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கருப்பை கட்டிகள் கேன்சர் கட்டியாக இருக்குமோ அப்படின்ற பயம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா இது முக்கால்வாசி நான் கேன்சரஸ் தான். இது எதனால் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ், ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரோஜன் இது வந்து ரொம்ப ஜாஸ்தியாச்சு அப்படின்னா வரும். அப்புறம் ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன். மூணாவது ஜெனடிக்கல் காஸ், இது வந்து மரபணு சார்ந்து வர்றது. நாலாவது மன அழுத்தம், அப்புறம் நம்மள உணவு பழக்க வழக்கம் சரியில்லாதது. இதனோட அறிகுறிகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மாதவிடாய் காலத்தில் அதிகமாக ரத்தப்போக்கு போகிறது, குறிப்பாக இடுப்பு பக்கம் நம்ம சைட்ஸில் வந்து பயங்கரமாக பெயின் இருக்கும், வயிற்று வலிகளும் இருக்கும், சிறுநீர் சொல்லக்கூடிய யூரின் வந்து ஜாஸ்தி ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க வந்து பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற கட்டாயம் இருக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னா, இதனால நிறைய பேருக்கு வந்து குழந்தை பேர் தள்ளி போகிறது. ஆயுர்வேதத்தில் இதை கிரந்தி இல்லை குல்மம் அப்படின்றத சொல்லுவாங்க. இது எந்த காரணத்தால் வரும் அப்படின்னா, நம்ம வாத பித்த கபத்தோட இம்பேலன்ஸ் தான். மெயினாக என்னன்னு பார்த்தோம்னா கபம் தான் இதில் முக்கிய ஒரு பங்கு. செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலாலையும் ப்ராப்பராக டீடாக்சிஃபிகேஷன் ஆகாதாலையும் என்ன ஆகும் அப்படின்னா கபம் ஜாஸ்தி ஆகும். இந்த கபம் தான் மசில் டிஷ்யூவோட க்ரோத்தை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறது. ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா க்ரோத்தை உண்டு பண்ணும். நெக்ஸ்ட்டு வாதம். வாதம் தான் முக்கியமான ஒரு விஷயம். என்னன்னு பார்த்தோம்னா இந்த மென்ஸ்ட்ருவேஷன் வந்து கிளியர் பண்ணுறது, அதாவது எலிமினேட் பண்ணுறதுக்கு வாதம் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன். ஸோ இந்த வாதம் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா ஸ்டாக்னேஷன் ஆகிடும். ஸோ அது வெளியேறாமல் உடம்புக்குள்ளே தேங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து ஒரு க்ரோத்தை ஃபார்ம் பண்ணி விட்டுரும். அதனால தான் யுட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸில் சில பேருக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ஜாஸ்தி ப்ளீடிங் போகும்னு சொன்னேன் இல்லையா, இந்த வாதம் அதிகமாகும் போது மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் ரொம்ப குறைவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பித்தம். பித்தம் வந்து இன்ஃப்ளமேஷன், அப்புறம் எரிச்சல் இருக்கும், ஒரு பேர்னிங் சென்சேஷன் இருக்கும், அப்புறம் ப்ளீடிங் ரொம்ப ஹெவியாக இருக்கும். இந்த பித்தம் வந்து பேலன்ஸ் ஆகலை அப்படின்னா. ஆயுர்வேத மருத்துவத்தில் இதற்கான தீர்வு ரொம்ப ரொம்ப சிம்பிள். டெய்லி கற்றாழை ஜூஸை எடுத்துக்கோங்க. ஒரு 10 to 15 ml இது ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அப்புறம் நம்ம அசோகப்பட்டை இருக்கு இல்லைங்களா, இது கலந்த மாத்திரைகள், அப்புறம் சூர்ணங்கள், லேகியங்கள், அதே மாதிரி குறிப்பாக ஆசவம், அரிஷ்டம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். திரிபலா எடுத்துக்கலாம், காஞ்சனார குகுல் எடுத்துக்கலாம். இது எல்லாமே மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்துக்கிறது சால சிறந்தது. அடுத்தது என்னென்னலாம் அவாய்ட் பண்ணணும். அவாய்ட் பண்ணக்கூடியது மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஸ்வீட்னிங் ஏஜென்ட்ஸ், அதாவது சர்க்கரை சத்துக்கள் உள்ளதை கொஞ்சம் குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன நிறைய எடுத்துக்கலாம் அப்படின்னா காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் நிறைய எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு சிம்பிள் ஒரு பானம்னு சொல்லலாம். இது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இஞ்சி, மஞ்சள், அதுக்கப்புறம் குறிப்பாக துளசி, இது கலந்து நம்ம ஒரு ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். யோகாசனங்களில் சுப்த பத்மாசனம், பவனமுக்தாசனம், சலபாசனம் இது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை செய்யலாம். முயன்றால் முடியாதது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஃபைப்ராய்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு வருத்தப்படாமல் இயற்கை முறையிலையும் ஆயுர்வேதத்தோட துணையோடையும் அதை எதிர்கொண்டா இந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். நன்றி.